ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் crime time Tamil. புது Google Pay rules அமல். இனி யூபிஐ வழியாக ஆயிரம் ரெண்டாயிரம் அனுப்ப கட்டணம். ஆயிரம் ரூபாய்க்கு எவ்வளோ சார்ஜ்? இதை பற்றின ஃபுல் டீட்டெயில தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்தியாவில் இலவச யூபிஐ பேமெண்ட் சகாப்தமானது மெதுவாக தான் முடிவுக்கு வரும். ஆனால் நிச்சயமாக முடிவுக்கு வரும்னு தெரியும். அது இவ்வளோ வேகமாக வரக்கூடாது. அப்படி ஒரு வேலையை தான் இந்தியாவில் மிகவும் பரவலாக பயன்படுத்தக்கூடிய Google பே பார்த்துக்கிட்டு இருக்கு. Google Pay ஆப் தனது சேவையில் யூபிஐ வழியிலான பரிவர்த்தனை தொடர்பான முக்கிய மாற்றம் ஒன்றை அமலுக்கு கொண்டு வந்திருக்கு. இனிமே Google Pay ஆப்ல கிரெடிட் மற்றும் டெபிட் கார்டு வழியான பில் பேமெண்ட்டுகளுக்கு இனி கட்டணம் வசூலிக்கப்படும்னு அறிவிச்சிருக்காங்க. அதாவது இரண்டு நபர்களுக்கு இடையேயான யூபிஐ வழியிலான பரிவர்த்தனை அல்லது ஒரு கடைக்காரருக்கு நீங்க செய்யும் வழக்கமான யூபிஐ பேமெண்ட் ஆனது தொடர்ந்து இலவசமாக இருக்கும். ஆனால் Google Pay ஆப் வழியா டெபிட் மற்றும் கிரெடிட் கார்டு பயன்படுத்தி பில் பேமெண்ட்டுகளை செய்தால் கட்டணம் வசூலிக்கப்படும். Google Pay அறிவித்துள்ள இந்த புதிய மாற்றங்களின்படி டெபிட் அல்லது கிரெடிட் கார்டுகளை பயன்படுத்தி செயல்படுத்தப்படும் பில் பேமெண்ட்டுகளுக்கு அதன் இறுதி தொகையிலிருந்து ஒரு பர்சன்டேஜ் முதல் ஐந்து பர்சன்டேஜ் வரைக்கும் கட்டணம் வசூலிக்கப்படும். உதாரணத்துக்கு உங்களுடைய மின் கட்டணம் ஆயிரம் ரூபாயாக இருந்தால் அதில் ஒரு சதவீதம், அதாவது பத்து ரூபாய் கட்டணமாக வசூலிக்கப்படும். Google Pay அறிவித்துள்ள இந்த மாற்றங்கள் முற்றிலும் புதியவை அல்ல. பேடிஎம் மற்றும் ஃபோன்பே போன்ற பிற யூபிஐ ஆப்புகளின் ஏற்கனவே இது போன்ற கட்டணங்கள் நடைமுறையில் உள்ளன. இவ்விரு ஆப்புகளுமே பேங்க் கார்டு மூலம் செய்யப்படும் பில் பேமெண்ட்டுகளுக்கு இதே போன்ற கட்டணங்களை வசூலிக்கின்றன. சமீபத்தில் என்பிசிஐ என்று சுருக்கமாக அழைக்கப்படும் National Payment Corporation of India U P I transaction தொடர்பாக புதிய விதிகளை அறிமுகப்படுத்தியதும் இங்கே குறிப்பிடத்தக்கது. இந்த புதிய விதிகள் கடந்த பிப்ரவரி பதினஞ்சாம் தேதி முதல் அமலுக்கு வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிப்ரவரி பதினஞ்சாம் தேதி முதல் யூபிஐ பண பரிமாற்ற சேவையில என்னென்ன மாறும்? என்பிசிஐ அறிவித்துள்ள இந்த புதிய விதிகள் முழுக்க முழுக்க ஆட்டோ அக்செப்ட்ஸ் மற்றும் சார்ஜ் பேக்குகள் நிராகரிப்பது தொடர்பான விதிகளாகும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு பிப்ரவரி பதினஞ்சாம் தேதி முதல் பரிவர்த்தனையில கிரெடிட் உறுதிப்படுத்துதல், டிரான்சாக்ஷன் கிரெடிட் கன்ஃபர்மேஷன் மற்றும் ரிட்டர்ன்ஸ் கோரிக்கைகள், ரிட்டர்ன்ஸ் ரெக்குவயர்மெண்ட்ஸ் ஆகியவற்றின் அடிப்படையில சார்ஜ் பேக் ஆனது தானாக ஏற்கப்படும் அல்லது நிராகரிக்கப்படும். தகராறுகள், மோசடிகள் அல்லது தொழில்நுட்ப பிழைகள் காரணமா பூர்த்தி செய்யப்பட்ட யூபிஐ பரிவர்த்தனைகளை திரும்பி செலுத்துதலே சார்ஜ் பேக் என்று அழைக்கப்படுகிறது. பணம் செலுத்துபவர்களோட வங்கி இதற்காக செயல்முறையை தொடங்கும். பின்னர் அது அங்கீகரிக்கப்பட்டா பணம் செலுத்துபவர் பணத்தை திருப்ப பெறுவார். முன்னதாக பணம் அனுப்பும் வங்கிகள் ஆனது சிக்கல் ஏற்பட்ட அதே நாளில் பணத்தை திருப்பி கொடுப்பதற்காக கூட பணம் வசூலிக்கப்படும் நடைமுறை இருந்தது. பயனாளிகளுக்கான வங்கிகள் ஆனது பரிவர்த்தனைகளை சீர் செய்ய நேரம் கிடைப்பதற்கு முன்பாகவே இது அடிக்கடி நிகழ்ந்துட்டு இருக்கு. இது நிராகரிக்கப்பட்ட ரிட்டர்ன்ஸ் கோரிக்கைகளுக்கு வழிவகுக்கும். சில சமயங்கள்ல ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா மூலம் அபராதம் விதிக்கப்படுவதன் காரணமாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட கட்டணங்கள் தானாகவே மூடப்படும். இந்த சிக்கல்களை சரி செய்ய என்பிசிஐ ஆனது இந்த செயல்முறையை மாற்றியுள்ளது. இப்போது அடுத்த செட்டில்மெண்ட் சுழற்சியில் பயனாளி வங்கி எழுப்பிய டிசிசி ஆர்இடி அடிப்படையில் தான் கட்டணம் வசூலிக்கப்படும். மக்களால் எளிதில் பயன்படுத்தக்கூடிய பரிவர்த்தனையா யூபிஐ இருக்க ஓடிடி சந்தாக்கள், காப்பீட்டு பிரீமியங்கள், கடன் திருப்பி செலுத்துதல், மின்சார கட்டணம், குடிநீர் கட்டணம், மொபைல் ஃபோன் ரீசார்ஜ் என எல்லாவற்றையும் ஒரு செயலியில் கட்ட சகல வசதியையும் கொண்டிருக்கு யூபிஐ. இந்தியாவில் யூபிஐ பரிவர்த்தனைகள் மாதத்திற்கு மாதம் அதிகரிச்சுக்கிட்டு தான் இருக்கு. கடந்த ஜனவரியில மட்டும் பதினாறு புள்ளி தொண்ணூத்தொன்பது பில்லியன் யூபிஐ பரிவர்த்தனைகள் நடைபெற்றிருக்கு. இருபத்தி மூணு லட்சத்து நாற்பத்தி எட்டாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல பண பரிமாற்றம் நடந்துட்டு இருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரியோட ஒப்பிடும்போது முப்பத்தி ஒன்பது சதவீதம் அதிகரிச்சிருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரியில மட்டும் பதினெட்டு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் பரிவர்த்தனை ஆயிருக்கு. இதற்கு இடையில தான் இலவசமா வழங்கப்பட்ட பில் கட்டணங்களுக்கு கன்வீனியன்ஸ் கட்டணம் வசூலிக்க தொடங்கியிருக்கு யூபிஐ நிறுவனங்கள். இது போன்ற மேலும் சில அப்டேட்களோட உங்களை நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Bye friends.